எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்குமே இந்த வீடியோ சென்றடையும். அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கும் இது பயனுள்ளதாகவும் இருக்கும். நீங்கள் இந்த ஒரு கிளிக் பண்ணுறதுனால, லைக் பண்ணுறதுனால அடுத்தவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் இல்லைங்களா? இப்போது தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவர் அல்லது மனைவி நீங்கள் விரும்பும் நபர் எவ்வளவு கல் நெஞ்சமாக இருந்தாலும் நீங்கள் இதை செய்யும் பொழுதே உங்களிடம் வந்து பேசுவார்கள், கோபம் சந்தேகம் குறையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நிறைய குடும்பத்தில் பாருங்களேன், நம்ம என்ன ஒரு இலக்கமாக என்ன ஒரு தன்மையாக மனைவி வந்து நான் என் குடும்பத்துக்காக நான் ஃபுல்லாக உழைக்கிறேன் அப்படின்னு நினச்சி குடும்பத்தையே பார்த்துக்கிட்டாலும் ஒரு சிலர் சொல் பேச்சு கேட்டு மனைவியை பாடுபடுத்துபவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி நான் ம பெண்களுக்கே நான் இது சொல்ல மாட்டேன். ஏன்னா கணவருக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு கணவருக்கு ஒரு வீட்டுக்கான வேலையை செய்யறதில்ல, வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்கறதில்ல, ஊர்க்கதையை பேசுகிறது, அடுத்தவங்க கூட பேசிக்கிட்டு சேர்ந்துக்கிட்டு சுற்றுறது, இதெல்லாம் நிறைய நானே கேள்விப்படுறேன். ஏன்னா எனக்கு நான் இப்போ போடும் பொழுதே கமெண்ட்ஸ் வரும், என்னென்னா, அம்மா நீங்கள் பெண்களுக்கு மட்டும்தான் பேசுவீங்களா, எங்களுக்கு பேச மாட்டீங்களா? உங்களுக்கும் கண்டிப்பாக பேசுவேன். ஏன்னா எல்லோரும் நீங்களும் என் பிள்ளைகள் தான். எனக்கு ஒரு ஒரு பெண் பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை, எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதில் மொதல் முதல் குழந்தை பெண் குழந்தை எனக்கு, ரெண்டாவது ஆண் பிள்ளை, ஓகேங்களா? அதே மாதிரி எனக்கு எல்லாருமே என்னோடய பிள்ளைகள் தான், சரிங்களா? இப்போது இந்த மாதிரி ஒரு சந்தேகம், கோபம், ஒருத்தவங்களை பார்க்கும்போதே எரிபுரி எரிபுரின்னு கோபம். அதே மாதிரி இப்போ ஒரு சிலர் என்கிட்ட சொல்கிறீங்க, அம்மா என்னை விட்டு அவர் பிரிஞ்சிட்டாருமா அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன தோணும் தெரியுங்களா? அவருக்கு எப்போ பாரு கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பாரு ஒரு மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பாரு அவரை டார்ச்சர் டார்ச்சரு. அது வந்து அவங்க இடத்துல இருந்து பார்த்தா அது டார்ச்சர் கிடையாது. அவங்க இடத்துல நம்ம இந்த ஒரு ஃபோன் கால்க்காவது நம்ம வீட்டுக்காரர் நம்மள்கிட்ட பேசிட மாட்டாரா, நம்ம விரும்பும் நபர் நம்மகிட்ட பேசிட மாட்டாங்களா, நம்ம இதனால் இந்த ச ஒரு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையினால இவங்க பேசாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணியோ இல்லை யாரையாவது விட்டு ஒரு தூது அனுப்புகிற மாதிரி யாரையாவது விட்டு பேசுகிறதோ இதை மாதிரி இருக்கும் பொழுது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு உங்கள் மேலே உள்ள வெறுப்பு அதிகமாக தான் ஆகும். அந்த வெறுப்பு அதிகமாக ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் விரும்பும் நபரோ, இது நீங்கள் காதலர் காதலை கூட நினை வச்சுக்கலாம். நானாக என்னோட என் வயசுக்கு நான் அதை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஏன்னா முறையான ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு காதல்னு வச்சுக்கோங்க, ஒரு அன்பு அன்பு மேலே ரெண்டு பேரும் பிரியப்படுறாங்க, ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னும் போது விரும்புகிறாங்க ரெண்டு பேரும்னு வச்சுக்குவோம். அதனால் தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? இந்த ஜாதி மத பேதம் அப்படிலாம் நான் பேசவே மாட்டேன். அதனால் அவங்களும் அவங்களும் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க. இதை நான் சொல்கிறத நல்லது நடக்கணும், நானும் என் என்னுடைய நான் விரும்பும் நபரும் சேரணும் அப்படின்னு நினச்சாலும் நான் இப்போ சொல்கிற இந்த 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 ஒரு அட்ராக்ஷனான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இப்போ என்னை வெறுத்துட்டு என் கணவர் என் பேச்சை கேட்பதில்லம்மா, என்னை ரெண்டு குழந்தை எனக்கு இருக்குது, என் குழந்தைய நானே தவியாக தவிச்சு வளர்க்குறேன், அப்போ என் கணவர் என்னை தேடி வர வேண்டும் அப்படின்றவங்களுக்கும் இது நல்லா பொருந்தும். இப்போது இதுக்கு என்ன நம்ம எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றுமே எடுத்துக்க வேண்டாம். அமைதியான ஒரு இடம் தான் நமக்கு வேண்டும். இப்போ அமைதியான இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெட்ரூமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வீ எந்த இடமா இருந்தாலும் இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், அமைதியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சீங்கன்னா ரொம்ப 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 உடனே பலன். இது நீங்கள் நம்ம நினைக்கலாம், என்னம்மா ஒன்றும் வேணான்னுட்டு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறீங்களேன்னு. பிரம்ம முகூர்த்தம் என்பது அஞ்சு அஞ்சரை வரைக்கும் கூட இருக்கும். அந்த அஞ்சே கால் மணிக்கு எழுந்து கூட அலாரம் வச்சு அஞ்சே கால் மணிக்கு எழுந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நீங்கள் பண்ணீங்க, சொன்னீங்க, பேசுனீங்கனாலே போதும். கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, நிச்சயமாக உங்களை விட்டு பிரிந்து போனவர், அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்கள போயிட்டு நீங்கள் ஒரு தடவை நீங்கள் நீங்கள் கொஞ்சம் ஃபோன் ப நான் இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனே ஆமாம் இல்லை நான் தொடர்ந்து ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்தேன், ஆனால் அவங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்கு அது அது நம்மளுக்கு டென்ஷனாகவும், நீங்கள் நீங்கள் போடுறீங்க இல்லைங்களா ஃபோன் ஒருத்தவங்களுக்கு, அவங்களுக்கு அது டார்ச்சர் மாதிரியும் இருக்கும். அதனால் கம்முன்னு விட்டுருங்க அவங்கள. அவங்கள அவங்க போக்குக்கு அவங்கள எப்படி பிரிஞ்சாங்களா, கொஞ்ச நாள் அமைதி காப்போம் அப்படின்ற அது அந்த மனநிலை வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இது குளிக்கணும் முழுகணும் எதுவும் வேண்டாம்ப்பா, நம்மளுடைய மனசு மட்டும் தூய்மையாக வச்சுக்கோங்க. அப்படி அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தமான நேரத்தில் நம்மளுடைய மனநிலையே ரொம்ப தெளிவாக இருக்கும். அந்த நம்ம தூங்கி எழுந்த டைம் ஒரு அஞ்சு மணின்னு வச்சுக்கோ, இல்லை நீங்கள் உங்களால் நாலு மணிக்கு செய்ய முடியும்னாலும் செய்யுங்க. எழுந்து உட்காந்துக்கிட்டு இதுக்கு திசை கிடையாது, இது கிடையாது, பூஜை கிடையாது, மாதவிடாயாக இருந்தாலும் செய்யலாம். ஆனால் என்ன ஒன்று, நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இது நீங்கள் கடைப்பிடிக்கணும். காலையில் எழுந்து உட்காந்துக்கோங்க, நல்லா ஒரு பாய் மாதிரி ஏதாவது ஒன்று விரிச்சுக்கோங்க, அதில் உட்காந்துக்கோங்க. இப்போ நம்ம தியானம் பண்ணும் பொழுது பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கைகளை சும்மா கைகளை இப்படி வச்சுக்கின்னு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மனசு முழுவதும் இப்போ யார் உங்ககிட்ட கோபமாக இருக்காங்களோ, இப்போ கணவராக இருந்தாலும் கணவர், மனைவியாக இருந்தால் மனைவியை நினைக்கணும், கணவராக இருந்தால் கணவர், விரும்பும் நபராக இருந்தால் விரும்பும் நபர், அவரை நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. இப்போ நம்மளை வந்து இப்படி வெறுத்து ஒதுக்கிட்டாங்களே, இவங்க தானாக உங்களை தேடி வருவாங்க இதை செய்ய செய்ய செய்ய. இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நல்லா இப்போ கையை நல்லா மூடிக்கிட்டு உட்காந்துக்குங்க. உட்காந்துக்கிட்டு க நம்மளுடைய புருவ மத்தி இருக்கு இல்லைங்களா, நம்ம புருவ மத்தி இல்லை, நம்ம யாரை நம் நம்மளை நம்மளை கோபமாக பேசுகிறாங்க, நம்மளை வெறுத்து ஒதுக்குறாங்க, நம்மளை வந்து உதாசீனப்படுத்துகிறாங்கன்னு அவங்க புருவ மத்தி, அவங்களோட புருவ மத்தியை நீங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வரணும். இது கண்டிப்பாக உங்களால் அந்த தூய்மையான நேரம் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. அவங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே உள் மனது ஆழ் மனதுக்குள்ளே கொண்டு வந்து கண்ணை மூடிக்கிட்டு அவருடைய பெயரை சொல்லி வசி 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 வசின்னு திரும்ப திரும்ப ஒரு மூணு முறை அந்த அந்த பெயரை சொல்லி, பெயருக்கு அப்புறம் அந்த வசி என்ற வார்த்தை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இப்போ நம்ம இப்போ நம்ம ராஜராஜ சோழன் வச்சுக்கோங்க, கங்கை கொண்ட சோழபுரம், இது தஞ்சை பெரிய கோயில் கற்றவர் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் பெயர்னா ராஜராஜ சோழன் வசி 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 அப்படின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். அதே மாதிரி நான் அது ஒரு பே ஒரு பேருக்குன்னா பெயருக்குன்னா அது நான் சொல்கிறேன். அது உங்களுடைய பார்ட்னராக இருந்தாலும் உங்கள் கணவராக இருந்தாலும் இதை நீங்கள் கால நேரத்தில் உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய மனது மிக மிக சுத்தமான நேரத்தில் அவங்களுடைய புருவ மத்தியை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்து கரெக்டாக கண்ணை கொண்டு போய் அந்த புருவ மத்திய அவங்க மத்தியில் கண் க வச்சு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், நீங்கள் சொல்லி பாருங்கள், நிச்சயமாக சொல்கிறேங்க தானாக. ஆனால் அவங்கள நீங்கள் இதை செய்யும் பொழுது அவங்கள நீங்கள் எதுவுமே தொடர்பே கொள்ளக்கூடாது. அவங்கள நீங்கள் திரும்பி உங்கள் பக்கம் தாண்டி போனால் கூட அவங்கள நீங்கள் திரும்பி பார்க்கக்கூடாது. அவங்க நீங்கள் மாட்டுக்கிட்டு நமக்கு என்ன, நான் இதை பண்ணுறேன் கண்டிப்பாக என்கிட்ட வந்துடுவார், கண்டிப்பாக என்கிட்ட வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, இதெல்லாம் வந்து ஒரு law of law of attraction சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று இது. இதை நீங்கள் செஞ்சு கணவன் மனைவியாக இருந்தாலும் அன்பா அன்பானவங்களாக இருந்தா இருந்தாலும் ஒரு கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் நல்ல ஒற்றுமையோட நல்ல சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.